ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பெண்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவைப்படுற வீட்டு குறிப்புகளை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் என்னோட வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் சொல்லியிருக்க ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி காலியான பெருங்காயத்தூள் டப்பாவை கீழே போட்டுறாதீங்க. இப்போ இந்த பெருங்காயத்தூள் டப்பாவை நல்லா டிஷ்வாஷர் லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிட்டு வெயிலில் காய வச்சு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உள்பகுதி உள்ள மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹோல் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக்கிக்கோங்க. மேல் பகுதியோட மூடியோட ஹோல் அளவுக்கு பெருசாக்கிக்கோங்க. கத்தியை தீயில காமிச்சு நல்லா சூடு பண்ணிட்டு இதில் வச்சிங்கன்னா நல்லா அப்படியே பெருசாயிருங்க. இப்போ நாம இதில் என்ன போட்டு வைக்க போறோம்னா, இந்த மாதிரி கற்பூரத்தை தாங்க போட்டு வைக்க போறோம். கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த கற்பூரத்தை பாக்கெட்லாம் கட் பண்ணிட்டு இப்போ நாம இதில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா சீக்கிரம் கரையாமல் இருக்குங்க. இப்போ நாம அதே மாதிரி பேக்கெட்டில் வச்சிருப்போம், அப்படி இல்லைன்னா வேற பாக்ஸை போட்டு வச்சிருப்போம். அந்த ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுக்கிறச்ச அதோட பாக் பாட்டிலோட வாய் பகுதி பெருசாக இருக்கிறதுனால சீக்கிரம் காற்று புகுந்து அந்த கற்பூரம் சீக்கிரமே கரைஞ்சிருங்க. அந்த மாதிரி கரையாமல் இருக்கிறதுக்கு சில பேர் மிளகு போட்டு வைப்பாங்க. நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி பெருங்காயத்தூள் டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நல்ல ஏர்டைட்டாக இருக்கும். ஆறு மாதம் ஆனாலும் கற்பூரம் கரைஞ்சே போகாத அப்படியே இருக்குங்க. ஈஸியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நான் ஓப்பன் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். லைட்டாக அந்த மாதிரி கொட்டினாவே அழகாக வந்து விழுங்க. ஸோ இந்த மாதிரி பெருங்காயத்தூள் டப்பாவை கற்பூரம் போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான tips, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ளோஸ் பண்ணும்போது அந்த உள் பகுதி மூடியோட ஹோல் கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு நல்லா ஹோலை க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. அதை மட்டும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்துடலாம். இப்போ இந்த பூண்டு உரிக்கிறது பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். காலை நேரத்தில் இதுக்கே நிறைய டைம் எடுத்துருங்க. ஸோ ரொம்ப அதுவும் இல்லாமல் நகம் கண்ணெல்லாம் எரியும், ரொம்ப வலி ஏற்படும். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக எப்படி பூண்டு உரிக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ எவ்வளவு உங்களுக்கு பூண்டு உரிக்கணுமோ அந்த அளவுக்கு பூண்டை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. மிதமான சூடு இருக்கிற தண்ணியை அதில் ஊற்றி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் உரிச்சு பாருங்க, அழகாக உரிக்க வந்துடும். ஒரு நொடியில எவ்வளவு பூண்டு வேணா உரிச்சிடலாங்க. இந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம்.
இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா வாசனையாகவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ இதே மாதிரி ஒரு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நாலு கற்பூரம் சேர்த்துக்கோங்க. கற்பூரத்தை அப்படியே சேர்த்தீங்கன்னா தண்ணியில் கரையாது. இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் கரையும். நெக்ஸ்ட் ஒரு அரை இல்லை எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. எலுமிச்சம்பழம் சேர்க்கறதுனால அந்த கிருமிகள்லாம் செத்து போயிடும். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. ஜவ்வாது சேர்க்கறதுனால வீடு எப்பயுமே நல்லா வாசமாகவும் நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கும். இப்போ இது கூடயே நம்ம இன்னொரு பொருளும் சேர்க்க போறோம். இப்போ நீங்க எந்த பிராண்ட் பேஸ்ட் யூஸ் பண்றீங்களோ அதை ஒரு கிண்ணத்துல சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணி வீடு துடைக்கிறதுனால நல்லா வீடு பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் இதே மாதிரி வேஸ்டான பனியன், குழந்தைங்களோட பனியன் இல்லை உங்க ஹஸ்பண்டோட பனியன் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த தண்ணியை நினைச்சு புழிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு தண்ணி ப்ரிப்பேர் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நினைச்சு நல்லா புழிஞ்சிருங்க. இப்போ இதே மாதிரி ஒட்டக்குச்சி எல்லா வீட்லயும் இருக்கும்ல, அந்த ஒட்டக்குச்சியோட டாப்பை மட்டும் கழட்டிடுங்க. கழட்டிட்டு அதை வந்து இந்த பனியனுக்குள்ள வீடியோ காமிக்கிற மாதிரி நுழைச்சு விட்டுருங்க. இது வந்து கலந்து வராம இருக்கிறதுக்கு இதே மாதிரி ரப்பர் பேண்டை யூஸ் பண்ணி வீடியோ காமிக்கிற மாதிரி நல்லா செக்யூர் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த ஹால்ல வந்து அந்த ஒட்டக்குச்சியோட ஸ்டிக்கை நல்லா மாட்டி விட்டுருங்க.
நல்லாவே ஸ்ட்ராங்கா இருக்குங்க. இப்போ இந்த குச்சியை பயன்படுத்தி இந்த சுவர்ல எல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால சீக்கிரமே ஒட்டடையும் படியாது. அதே மாதிரி அந்த எலுமிச்சம்பழம், அதே மாதிரி இந்த கற்பூரத்தோட வாடைக்கு வந்து பள்ளி கரப்பாம்பூச்சி தொல்லையே இருக்காதுங்க. அதுவும் இல்லாம இதுல வந்து நம்ம பேஸ்ட்டும் சேர்த்துருக்கிறதுனால இந்த என்ட்ரன்ஸ் டோர்ல இருக்கிற அந்த தூசி எல்லாம் நீங்கிட்டு நல்ல டோர்லாம் பளபளன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த தண்ணியை வந்து சாமி ரூம்ல தொடச்சிட்டு, சாமி ரூமோட என்ட்ரன்ஸ் கதவெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற டோர்ல எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கிச்சன்ல வந்து கபோர்ட்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, அது நிறைய எண்ணெய் பிசுக்கு இருக்கும். அதே மாதிரி டைல்ஸ்லையும் எண்ணெய் பிசுக்கு இருக்கும். இதுல நம்ம பேஸ்ட்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் சுத்தமா ரிமூவ் ஆயிருங்க. அதே மாதிரி ரூம்ல இருக்கிற கபோர்டு எல்லாத்துலயுமே தொடச்சு விட்டுருங்க. லாஸ்டா வந்து அந்த ஏசிலையும் நல்லா தொடச்சிருங்க. இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணிட்டு நம்ம துடைக்கிறதுனால துடைக்கிறதுக்கும் வாட்டமா இருக்கும். அந்த தூசியெல்லாம் சீக்கிரமே ரிமூவ் ஆயிரும். இப்போ இதே மாதிரி மாசத்துக்கு ஒரு தடவை வீடை ஃபுல்லா நீங்க கம்ப்ளீட்டா டீப் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா சுத்தமா ஒட்டடையும் படியாது, பள்ளி கரப்பான்பூச்சி தொல்லையும் இருக்காது. அதே மாதிரி வீடு எப்பயுமே நல்ல ஒரு நறுமணத்தோடையும் பாசிட்டிவ் எனர்ஜியோடையும் இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். சம்டைம்ஸ் நமக்கு வந்து லெகின் வந்து மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அப்பதான் குளிச்சுட்டு வந்திருப்போம், அவசரத்துல கிளம்பணும், ஈர காலோட நுழைக்கவே முடியாது. சம்டைம்ஸ் அந்த ஹோல் எல்லாம் நமக்கு நகங்கள்லாம் போய் மாட்டிக்கும். இந்த மாதிரி மாட்டாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கேரி பேக் எல்லார் வீட்லயும் இருக்கும்ல, அதை வந்து வீடியோல காமிக்கிற மாதிரி காலில் மாட்டிக்கோங்க. இப்போ வந்து லெகினை மாட்டினீங்கன்னா ஈஸியா ஸ்மூத்தா உள்ள போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. இந்த கொத்தமல்லி இலைகளை சேவ் பண்றதே பெரும்பாடா இருக்குங்க. நம்ம சொல் பேச்சே கேட்காத, வாங்கிட்டு வந்த ரெண்டு நாள்லேயே வாடி வதங்கி அழுகி போயிடும். அந்த மாதிரி இல்லாம நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்த உடனே தண்ணியில அலசாதீங்க. அலசாம கொஞ்சம் சிரமம் பார்க்காம அந்த ஸ்டெம் தனியா இலை தனியா பிரிச்சு வச்சிருங்க. சம்டைம்ஸ் இந்த கொத்தமல்லி இலை கூட பார்த்தீனியம் இலை செடியையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த இலை வந்து பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் ரஃபா இருக்கும். ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா ஸ்மெல்லே இருக்காது. ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இலையை வந்து கண்டிப்பா ரிமூவ் பண்ணிருங்க. அது ரொம்ப ரொம்ப பாய்சன், கண்டிப்பா யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு நிறைய டைம் வந்திருக்கு, நானே ரிமூவ் பண்ணிருக்கேன். அந்த வீடியோவும் எடுத்து வச்சிருந்தேன் உங்களுக்கு காமிக்கணும்னு, பட் அது கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிருங்க. சிறிய பழுப்பு நிற இலை இலைகளோ அல்லது அழுகி போன இலைகளோ இருந்தாலும் ரிமூவ் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. அதில் வந்து இந்த இலைகள் பகுதியை வச்சிருங்க. மேலே ஸ்டெம் பகுதியை வச்சு விட்டுருங்க. இந்த ஸ்டெம்மை வந்து ரசம் சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வாசமா மனமா இருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கெடாத அப்படியே இருக்கும். இதே மாதிரி தான் கருவேப்பிலையும் இலை இலையா உருவிட்டு கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கருகாம ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாங்க. இந்த புதினா இலைகளை சேவ் பண்றது பெரிய டாஸ்க்னே சொல்லலாம். கொத்தமல்லி இலையை விட சீக்கிரமாவே கெட்டு போயிடும், வாடி போயிருங்க. இப்போ அதனால வாங்கிட்டு வந்த உடனே இந்த கொத்த புதினா இலைகளை வந்து இந்த ஸ்டெம்மை வந்து கண்டிப்பா நம்ம எடுத்துடணும். இந்த ஸ்டெம் இருந்துச்சுன்னா இந்த புதினா இலைகள் வந்து சீக்கிரமே அழுகி போயிடும். அதனால ஸ்டெம் தனியா இலை தனியா நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வடிகட்டி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி ஜல்லி கரண்டி இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஹோல்ஸ்ல இந்த காம்பு பகுதி வச்சோம்னா ஈஸியாக நமக்கு ஒரு இலை தனியா அந்த ஸ்டெம் தனியா வந்துருங்க. இப்போ இந்த இலைகளை வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம கொத்தமல்லி இலைகளை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணோம் பாத்தீங்களா, அதே மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனா இதுல வந்து இந்த ஸ்டெம் பகுதியை நம்ம தூக்கி போட்டுடணும். கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க அந்த பாக்ஸுக்கு கீழே. அது மேலே இலைகளை வச்சுக்கோங்க. இப்போ இந்த இலைக்கு மேலேயும் நம்ம கண்டிப்பாக ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கணும். ஏன்னா புதினா இலைகளில் வந்து ரொம்ப இந்த தண்ணி ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்து சீக்கிரமே அழுகி போயிருங்க. இந்த டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கிறதுனால அந்த தண்ணியை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால நமக்கு பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும், வாடி போகாமல் இருக்குங்க. இந்த மாதிரி மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பத்து நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ எல்லார் வீட்லயும் இதே மாதிரி அஞ்சரை பெட்டி இருக்குங்க. கடுகு உளுந்துலாம் போட்டு வைக்கிறதுக்கான ஸ்பைசஸ் போட்டு வைக்கிறதுக்குன்னு தனியாக இருக்காது. அதாவது ஆன்லைன்ல வாங்கணும்னா முந்நூறு நானூறுன்னு செலவாகும். அந்த மாதிரி செலவு பண்ணாம நமக்கு யூஸ் அண்ட் த்ரோ கப்பை வீட்டில் இருக்கும் பாத்தீங்களா. இப்போ எல்லார் வீட்லயும் ஃபங்க்ஷன் வச்சிருப்போம், அந்த டைம்ல வாங்கியிருப்போம். அந்த மிச்சமான யூஸ் அண்ட் த்ரோ கப்பை மூலையில தான் போட்டு வச்சிருப்போம். அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பை ஒரு பாக்ஸ்ல அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேஸ்ட் பாக்ஸ் எல்லார் வீட்லயும் இருக்கும் பாத்தீங்களா. நல்ல பெரிய பாக்ஸ்லேயே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுல வந்து நம்ம ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, இந்த மாதிரி எல்லா ஸ்பைசஸ்லையும் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்கு நம்ம ஆர்கனைசர் கடையில் வாங்க தேவையில்லை. இந்த அஞ்சரை பெட்டி வைக்கிற இடத்துலயே இதையும் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க, தேடிட்டு இருக்க தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம். எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி மசாலா பாக்கெட்லாம் நிறைய வாங்குவோம். க கறி மசாலா, ஃபிஷ் மசாலா, பிரியாணி மசாலா இந்த மாதிரி நிறைய வாங்குவாங்க. அதை அந்த பேக்கெட்லேயே வச்சுட்டு வச்சு விட்டுருவோம். ஒவ்வொன்றையும் தேடி தேடி எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்பை இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இந்த எல்லா மசாலாயும் போட்டு வச்சிருக்காங்க போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மசாலாவோட பேரை வந்து நம்ம இதில் எழுதிட்டு இருக்க தேவையில்லைங்க. அதுக்குன்னு ஒரு tips இருக்கு. இப்போ இந்த மசாலா பாக்கெட்டில் எந்த மசாலா பாக்கெட் கட் பண்ணுறீங்களோ அதுலேயே நேம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணிருங்க. பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிருங்க. இப்போ அந்த கட் பண்ண பகுதியை இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் நுழைச்சு விடுறதுனா ஈஸியாக நுழைச்சு விட்டுடலாம். எனக்கு வந்து நுழையலை, அதனால இதை கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிட்டு செல்லோ டேப்பை வச்சு இந்த மாதிரி செக்யூர் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி விட்டீங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து அழியவே அழியாதுங்க. நமக்கு ஈஸியாகவும் எடுத்துக்கலாம். இது இந்த மசாலான்னு தான் நமக்கு தெரிஞ்சு நம்ம எடுத்துக்கலாங்க.
இது கூட ஒரு சின்ன ஸ்பூனை போட்டு வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மாதம் ஆனாலும் வண்டு பூச்சி எதுவும் இல்லாது. எல்லாத்தையுமே நம்ம ஒரே இடத்துல வச்சிருக்கும் போது ஒரு பாக்ஸை மட்டும் எடுத்தால் போதுங்க, வேலையை ஈஸியாக சட்டுன்னு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம காளான் வாங்குறச்ச அது ஃப்ரெஷ் காளானான்னு பார்த்து வாங்கணும். அதை எப்படி வாங்கணும்னா, இந்த பாருங்கள் படத்தில் காளானோட காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எந்த வித கருப்பு கலர் டாட்ஸும் இருக்கக்கூடாது. அப்படியே நல்லா பிரைட்டாக ஒயிட் கலரில் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி அந்த காம்பு, அந்த கொடை மாதிரி இருக்கிற பகுதியும் காம்பு பகுதியும் ஒன்றோட ஒன்று நல்லா மெர்ஜாகி ஒட்டி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற காளானை தாங்க வாங்கணும். படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், க்ளோஸ்டு கப் மஷ்ரூம்னு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து காளான் வந்து நல்ல பியோர் ஒயிட்டாக இருக்கணும். இதே மாதிரி கலர் மங்கி போன காளான்லாம் நம்ம வாங்கக்கூடாது. ஸோ காளான் வாங்குறச்ச இந்த மாதிரி tips எல்லாம் ஃபாலோ பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷான காளானை வாங்கிக்கோங்க. இப்போ இப்படி வாங்கிட்டு வந்த காளானை எப்படி சுத்தம் செய்யலான்னு பார்க்கலாம்.
கிராம் பட்டன் காளானை வீடியோவில் காமிக்கிற மாதிரி இதே மாதிரி ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு, நார்மல் பச்சை தண்ணி தாங்க வச்சுட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதில் கழுவுன ஒவ்வொரு காளானையும் அதில் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற காளானை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. ஏன் லெமன் வாட்டரில் ஊற வைக்க சொல்கிறேன்னா, காளான் மேலே ஃபங்கஸ் பாக்டீரியாலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி லெமன் தண்ணியில் நம்ம ஊற வைக்கிற பட்சத்தில் இந்த ஃபங்கஸ் பாக்டீரியாலாம் ரிமூவ் ஆயிருங்க. ஸோ இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு லெமன் தண்ணியில் கழுவிட்டு அப்புறம் ஒரு பவுலில் கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற சுடு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் லெமனில் போட்டு வச்சதுனால இப்படி ஒரு டைம் லைட்டாக வாஷ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி தாங்க எப்பயுமே காளானை சமைக்கணும்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஆயில் கண்டெய்னர்லாம் யூஸ் பண்ணோம்ல, அது பார்த்தீங்களா வெளிப்புறம் பாருங்க ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். மழை காலத்துல சொல்லவே வேணாம், ரொம்ப பிசு பிசு தன்மையா இருக்கும். அது எப்போ பார்த்தாலும் நம்ம கழுவிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அதுக்கு என்ன பண்றீங்கன்னா இதே மாதிரி அரிசி மாவு இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு இதே மாதிரி ஒரு கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி துடைக்கிறதுனால அந்த அரிசி மாவு அந்த எண்ணெய் பசையெல்லாம் நல்லா இழுத்துருங்க. இழுத்துட்டு நமக்கு கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாம இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ஹேர் ஆயில்லாம் யூஸ் பண்ணோம்ல, அதுக்குமே நம்ம இந்த அரிசி மாவை நல்லா தடவி விட்டுருக்கோங்க. உங்ககிட்ட அரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவை யூஸ் பண்ணி கூட நம்ம இந்த மெத்தடை பண்ணலாங்க. இது நல்ல ஒரு எஃபெக்டிவா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடிக்கடி நம்ம கழுவிட்டு இருக்க தேவையில்லை.
நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரவுண்டான ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும்ல, இதை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க. இதை நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. இந்த பேக் சைடில் வந்து இந்த மாதிரி நல்லா ஹோல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் கத்தியை வச்சு இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணி இந்த இடத்துல நல்லா ஹோல் போட்டுக்கோங்க.
பண்ணிக்கோங்க.
நம்ம ஆணில மாட்டுற அளவுக்கு நல்லா ஹோல் போட்டு விட்டுருங்க. இப்போ நமக்கு ஒரு பாக்ஸ் அழகா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதுல என்ன வச்சு ஆர்கனைஸ் பண்ண போறோம்னா சோப்பை தாங்க வைக்க போறோம். இப்போ சோப்பை நம்ம தண்ணியோட அப்படியே வச்சோம்னா அது தண்ணியில இருந்திருந்து நமக்கு க கரைஞ்சு ரொம்ப வேஸ்ட் ஆயிருங்க. சோப்பு ரொம்ப கரைஞ்சு போயிடும். இந்த இதில் வச்சோம்னா நமக்கு அந்த ஓட்ட வழியா தண்ணி ஃபுல்லாக ட்ரெயின் ஆயிருங்க. சோப்பு அப்படியே இருக்கும், கரையவே கரையாது. மழை காலத்தில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நம்ம ஆர்கனைசர் தனியாக காசு கொடுத்து ஆன்லைன்ல வாங்க தேவையில்லைங்க. இதை நம்ம இந்த மாதிரி ஆன்லைன்லையும் மாட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா செல்லோ டேப் வச்சு டைல்ஸில் கூட ஒட்டிக்கலாங்க. இந்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்கூல் விட்டு வர குழந்தைக்கு சட்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செய்கிற snacks ரெசிபி தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கீங்க. நீங்கள் ரேஷன் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். பாருங்க, அதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்க்குறேங்க. நம்மளோட சீக்ரெட் இன்கிரீடியன்ட் இந்த பச்சரிசி மாவு தான். பச்சரிசி மாவு சேர்க்கறதுனால கோதுமை போண்டா ரொம்ப மொறுமொறுன்னு வருங்க. இந்த பச்சரிசி மாவு இடியாப்ப பச்சரிசி மாவா இருக்கலாம், கொலக்கட்டை மாவு இல்லை எந்த பச்சரிசி மாவா வேணா இருக்கலாங்க, உங்க விருப்பம் தான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு கரெக்டாக இருக்குங்க.
ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கொஞ்சமாக கருவேப்பிலையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அதுதான் அந்த போண்டாவுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நெக்ஸ்ட் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறேங்க. நெக்ஸ்ட் ரெண்டு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அந்த பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சமாக வரமிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா இந்த நம்ம சேர்த்த எல்லா இன்கிரீடியன்ஸும் ஈவனாக ஈக்குவலாக மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றாம நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே தான் தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஒரே தான் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அப்புறம் போண்டா பதத்துக்கு வராது. ஸோ அதனால நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாங்க. தேவைப்பட்டால் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவோட பதம் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம கையில எடுத்து போட்டோம்னா டக்குன்னு இந்த மாதிரி விழுகணுங்க. இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்துக்கு தான் நீங்க மாவு மிக்ஸ் பண்ணிருக்கணும். மாவு தண்ணியா இருந்துச்சுன்னா அதிக அளவு எண்ணெய் குடிக்குங்க. மாவு ரொம்ப கெட்டியா இருந்துச்சுன்னா போண்டா வந்து ரொம்ப ஹார்டா இருக்குங்க, கிறிஸ்பியா இருக்காது. ஸோ இந்த பதத்துக்கு நீங்க மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மாவு மிக்ஸ் பண்றச்ச தண்ணியோட அளவு கூடிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உடனே போண்டா பொரிச்சிடலாங்க. இதுக்கு நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க, வெயிட் பண்ணவும் தேவையில்லைங்க. இப்போ டக்குன்னு நம்ம பொரிச்சிடலாம். கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஆயில நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா போட்டு பாருங்க. பாருங்க, இப்படி பபிள்ஸ் வந்துச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஃப்ளேமை கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு நான் வீடியோல காமிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கிள்ளி கிள்ளி போடுங்க. அளவுல ரொம்ப பெருசா போட்டீங்கன்னா உள்ள வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க, சரியா வேகாது. இந்த மாதிரி குட்டி குட்டியா போட்டீங்கன்னா உள்ள நல்லா வெந்து நல்லா மேல கிறிஸ்பியா வருங்க. ஸோ ஃப்ளேமை கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு தாங்க நீங்க போண்டாவை போடணும். இப்போ கொஞ்சம் சிம் டு மீடியம்ல வச்சுக்கோங்க. மீடியம்ல வச்சுட்டு போட்ட உடனே திருப்பி விடாதீங்க. லைட்டா ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா சிவந்து வர்ற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம்ல தாங்க இருக்கணும். மீடியம்ல வச்சு நீங்க போண்டாவை பொரிச்சு எடுத்தா மட்டும்தான் வெளியே நல்லா கிறிஸ்பியாவும் உள்ள நல்லா சாஃப்டாவும் வெந்து வருங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நம்மளோட போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா போண்டாக்களையும் மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, துளி கூட அதிக அளவு எண்ணெய் குடிக்கலங்க, எண்ணெய் அப்படியே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், டைம்ல நம்மளோட மொறு மொறுன்னு கோதுமை போண்டா ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இந்த மழைக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். நம்ம வீட்டுல இருக்கிற எப்பயுமே இருக்கிற பொருளை வச்சு நம்ம சட்டுன்னு ஒரு snacks செஞ்சிடலாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது சுட சுட கொடுங்க, கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு இந்த போண்டாக்கு தொட்டுக்கு தேங்காய் சட்னி செஞ்சிருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் டெய்லி அப்லோட் பண்ற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும். சுவை அறிந்துட்டு சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.